இங்கே பாருங்க, இதான் கூடுதக்காளி. நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும் போதெல்லாம் இந்த கூடுதக்காளி இருக்கு பாருங்க. இதை உரிச்சு இதுல இருக்கிற இந்த பழம் மஞ்சேன்னு இருக்கும். இந்த பழம் வந்து மஞ்சேன்னு இருக்கும். இப்படி திம்போம். கொஞ்சம் லேசாக கசப்பு, கொஞ்சம் துவப்பு தன்மையோடு இருக்குது. பழுத்தா நல்லா இனிக்கும். இதுதான் கூடுதக்காளி. இந்த தக்காளியில் ஒரு நிறைய மருத்துவ குணங்கள்லாம் நிறைய இருக்குது இதில். எனக்கு அந்தளவுக்கு சொல்ல தெரியல. ஆனால் எங்கள் அம்மா இந்த கீரையை வந்து பிறக்கி கடைஞ்சி தருவா. இதெல்லாம் வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். இந்த மாத்திரை சாப்பிட்டா அது சாப்பிட்டா இது சாப்பிட்டான்லாம் சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தீருன்னுட்டு நல்லா தக்காளி பழம் போட்டு கடைஞ்சி தருவா. அப்படி இல்லைன்னா இந்த நல்லெண்ணெய் ஊற்றி பொரிச்சு தருவா. இதான் கூடுதக்காளி. இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் கூடு. கூடு இருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுக்கு கூடுதக்காளின்னு பேர் இருந்தது. இதுக்கு இது பேர் தான். கூடோட இருக்கும். உள்ள உரிச்சு பார்த்தா உள்ள தக்காளி பழம். இது பழுத்தா இன்னும் ஒரு மாதிரி மஞ்சள் கலர், மஞ்சள் இல்லாமல் ஆரஞ்சு கலர் இல்லாமல் வரும். நான் அந்த பழுத்ததே நான் அடுத்த வீடியோவில் காட்டுதேன், உங்களுக்கு தெரியும். ஆமாம், இது இப்போ எதுக்கு பிடுங்கிட்டேன்னா, இது சாவதுக்காக பிடுங்கலை. இதை நாளைக்கு களை வெட்ட வராங்க. இதில் இருக்க பசிலி கிசிலி எல்லாம் அள்ளி தூர அள்ளி போடுவோம். அதுக்காக தான் பிடுங்கி உங்கள்கிட்ட சொல்லணுமேன்னு சொல்லுதேன். ஆமாம், இது நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த கீரையில் வந்து அவ்வளவு நன்மை இருக்குது. இன்னும் நிறைய இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஆமாம், எனக்கு வயலில் கிடக்கிறது எல்லாம் ஒவ்வொரு கொலையாக கிடக்கு, நிறைய கொலை கிடக்கு. இதெல்லாம் தருவேன். அதுவும் இது முக்கியமாக இந்த குழந்தை பெற்றிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த கீரையை வறுத்து இந்த பொரிச்சு கொடுப்பாங்க. இந்த தேங்காய் பூலாம் போட்டு பொரிச்சு கொடுப்பாங்க இந்த கீரையை. நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம், ஏன்னா உங்களுக்கு இந்த கீரையை நினைக்கும் போது பழைய ஞாபகம் தான் வருது. நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் இதே தான் கிடக்கும். அப்படியே இப்போ ஓடி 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 போய் பிறக்கி பிறக்கி திம்போம். இன்னைக்கு அதெல்லாம் மறந்துட்டு இதெல்லாம் யார் திங்கா இப்போ? இதெல்லாம் கடையில் துட்டு கொடுத்து வாங்குதே, நம்ம தோட்டத்தில் சும்மா தான் கிடக்கு. வேணா வாங்க.